இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதுக்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ தொகுப்பை பொது மக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கனாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துலேருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திரகிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்கு இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறுல தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததுலாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் பொது மக்கள்கள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம் எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் நின்று ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதோட கதிர்வீச்சு அதிகமா இருக்கனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணும் நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுப்பு கொடுக்கிறேன் அப்ப அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க பத்து மணிக்கு தொடங்குறதாவே எடுத்துக்கங்களேன் அப்போ அதுல இருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை தான் சிறப்பை தரும் அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனமாகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அழிந்தறது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டா அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்பந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா தாகம் இருந்தால் அது தர்பை புள்ள மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்போ தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து தவிர்த்துக்கொள்வது சிறப்பை தரும் விதிங்க வெளியில வந்து சுற்றி உலாவதை கொஞ்சம் கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெரியா சொல்ல வரங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அந்த அது மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் தான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூஷன் விஷாகும் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒன்பதுல அதோட கனெக்டிவிட்டியில தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் இந்த கிரக கிரக பெரிய லெவலில் பாதிப்பை தராத மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திர நான் சொன்னேன் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரது விசேஷத்தை கொடுக்குவோம் ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்ப மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் த விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூ ங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்திங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா இப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் அந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் தேவையில்லாத விஷயம் இது இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும் அதனால இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தனை எந்த இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசன விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிர கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்னு விதிங்க மற்ற சத்தியத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்ட காத்துகள் அடிக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டம்னு தான் சொல்லணும் அதே வேளையில் ஒரே இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரே ஒரு நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு சில பாதிப்புகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விதிங்க என்ன சார் அதிர்ஷ்டமும் இருக்குன்னு சொல்லிட்டீங்க அதே நேரத்தில் பாதிப்பும் இருக்குது அது ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா அதுக்கான விளக்கத்தை நான் இந்த மாதத்தில் நான் கண்டிப்பாக கொடுக்க விரும்புகிறேன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி என்று பார்த்தீங்கன்னாக்கா ஏற்படக்கூடிய காலகட்டம் அதாவது சந்திர கிரகணம் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலும் சந்திர கிரகமானது தொடங்க இருக்குது இது இந்தியாவில் கண்டிப்பா தெரிய இருக்குங்க அதனால் இந்த கிரகணத்தினால பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஐந்து நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருக்கு அதில் குறிப்பாக இந்த ராசியில் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நபர்கள் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருந்துட்டு இருக்கு அப்போ அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு சில பாதிப்புகள் வரலாம் அப்படின்றனால நீங்கள் இந்த மாத காலகட்டத்தில் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும் கண்டிப்பாக அப்படின்னாக்கா இந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா நள்ளிரவு தொடங்கிறதுனால அன்றைய நேர காலங்களில் நீங்கள் இரவு நேரத்தை வீட்டில இருந்து வெளியில் வராமல் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அன்றைய நேரத்தில் உணவு வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே உணவை நீங்க அருந்திடணும் இரவு நேரத்தில் உணவு அருந்தக்கூடாது கூடாது மறுநாள் அதிகாலை எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அருகம்புல் வச்சு ஒரு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய ஐந்து நட்சத்திரத்தில் உங்கள் உங்களுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஆகிறதுனால விசாக நட்சத்திரக்காரர்கள் கம்பல்சரி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரது விசேஷத்தை கொடுக்கும் இருக்கும் ஏன்னா ராகு கேதுவின் சக்திகளை அடைக்கக்கூடிய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் கோயிலுக்கு விநாயகருக்கு மட்டுமே உண்டு அதனால் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று வெளியில் வராமல் இருந்து செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்று காலையில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்புகளை தட குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஆனால் மற்ற மீதமுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க ஏன்னா இந்த மாத காலகட்டத்தில் தான் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருபுகான் இருந்து உங்களோட ராசியை பார்க்கக்கூடிய காலம் காலகட்டமாக உருவாதுங்க அப்போ குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் இந்த மாத காலகட்டமானது நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் சேர்த்துக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த மாத காலகட்டம் உதயமாக போகுதுன்ற விதிங்க அப்போ இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் உங்களுக்கு தெளிவான ஒரு அமைப்புலாம் இருக்கும் தெளிவாக சொல்ல விரும்புகிறது என்னென்னாக்கா அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசி குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரலும் உங்களோட தொழில்களை இந்த நேரத்தில் விரிவுபடுத்துவதற்கான ஒரு உகந்த காலகட்டம் உங்களோட ராசிநாதனும் பத்தாம் இடத்துல தொழில் இருக்கார் செப்டம்பர் தொழில் இருக்கிறார் செப்டம்பர் பதினாலாம் தேதி பிறகு லாபஸ்தானத்துக்கு வர இருக்கிறார் அப்ப தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி லாபஸ்தானத்தில் இருந்தாலும் சரி இந்த ரெண்டு அமைப்புகளுமே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பண பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் பழைய கடன்களை அடை கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் உதயமா போகுதுங்க வெகுநாள் ஆச்சு சார் பழைய கடன்கள் அடைக்க முடியல லோன் அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம் நினைக்கிறேன் அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அடைச்சிடலாம் நாளைக்கு ஏதோ செலவு நாள் போயிட்டே இருக்கு அதை அடைக்க முடியலன்னு சொல்லக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் அதாவது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பின்னர் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார பழைய கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல லாபஸ்தானத்துல வந்து பதினோராம் இடத்துல சுக்கரணும் குடும்பத்தில் ஏதோ சுபம் நடத்த போறீங்க நாலு பேரை வச்சு ஒரு விருந்து படைக்கக்கூடிய காலகட்டம் உதயமாகும் அல்லது ஏதாவது உறவுகள் ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு குழந்தை பேரை இல்லைன்னு இந்த மாதத்தில் குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு குழந்தை சந்தோஷங்கள் ஏற்படலாம் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம் சொந்த பந்தத்தினால மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பெறலாம் எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை காத்திருந்த நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம் அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கூடிய உங்களுக்கு நிரந்தரமான அரசு உத்தியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இல்லை சார் இங்கெல்லாம் உழைச்சி என்னால் முடியாது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகலான்னு நினைக்கிறனாக்கா கண்டிப்பாக இந்த சனி பகவான் இங்கே இன்றைக்கி வக்கரத்தில் வந்துட்டு இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு உத்தியோகம் மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக கூட இந்த நேர காலகட்டம் உதயமாக போகுது அப்படின்ட்டு இருக்கீங்க அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் குருவின் பரிபூர்ண பார்வை இருக்கனால தெளிவான சிந்தைகளும் தெளிவான மனநிலைமைகளும் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்செல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் பண பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டங்கள் பல பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் புதுசாக வீடு முனைவாசு வாங்குவதுக்கு கட்டுவதுக்கான நேர காலகட்டம் உதயமாகுது இந்த மாதிரி ஏதாவது புதுசாக வாங்கணும் கட்டணும் நினச்சிங்கன்னா கட்ட தொடங்க ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இந்த கிரகண நாட்கள் அன்று மட்டும் இந்த வழிபாடு செய்து கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித தோஷங்களோ பாதிப்புகளோ மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு ஒருவேளை சித்திரை நட்சத்திரகாரமாக இருக்காங்க சுவாதி நட்சத்திரக்காரர்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் கிடையாது கிடையாது ஏன்னா அந்த ராகுவும் சந்திரனும் இணைந்தே இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பதுல எந்த நட்சத்திரங்கள்லாம் உதயமாக போதோ அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு உருவாகும் அப்போ இந்த நேரத்தில் அது ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக விசாக நட்சத்திரம் உங்களுக்கு துலாம் ராசியில் வர்றதுனால விசாக நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இந்த பரிகாரம் செய்து கொண்டால் போதுமானது மற்றவர்களுக்கு இதை இந்த கிரகண தோஷங்கள் அதிர்ஷ்டமாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு என்ன சார் இந்த துலாம் ராசிக்கேன்னு சொல்கிறீங்க அப்போ துலாம் ராசியை எடுத்துக்கிறதா அப்படின்னாக்கா கிடையாது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விஷாக நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் பாதிப்பு இருக்குது சுவாதி சித்திரை நட்சத்திரத்தக்காரர்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்புகள் கிடையாது இது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான காலகட்டமாக இருக்குது பழைய கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டம் திருமணமாகாத நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் திருமணம் ஆக போகுது குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் ஏற்படுத்த போகிறீங்க சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்னு இருக்கீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்